ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சா சாட்டர்டே மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ரேண்டம் விலாக் மாதிரி வந்து பார்த்துடலாம். சமையல் வந்து நான் பெரும்பாலும் வந்து அன்றைக்கி வந்து செய்யலை, அம்மா வீட்டில் தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. எங்கள் மொட்டை மாடியில் ரொம்ப நாள் கழித்து இந்த பூ வந்து பூத்துருந்தது. காலையிலே வந்து கிளைமேட்டும் ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா சன் பாருங்கள் எவ்வளோ க்ளவுடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சூரியன் வந்து பளிச்சுன்னு வரவே இல்லை. எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ வாஷிங்கில் போட்டிருந்த துணியெல்லாம் வந்து எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மோட்டர் போட்டு விட்டுருந்தேன். அதுவும் வந்து ஃபுல்லாகி ரொம்பிடுச்சு. அந்த தண்ணியில் தான் வந்து சோப்பு வந்து போட்டு ஊற வச்சுருக்கேன். மேட்டும் ஷாக்ஸும் வந்து நான் எப்போவுமே வந்து கையில் துவைப்பேன். சப்போஸ் வந்து வெளியே வந்து அந்த சமைக்கி ஒர்க்கு அந்த மாதிரிலாம் துணி இருந்துச்சு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோன்னா அந்த துணியெல்லாம் வந்து கையிலேயே துவைச்சி வச்சுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருந்தது, கழுவி காய வச்சுட்டேன். தக்காளி ஊறுகாய் வந்து முன்னாடி நாள் வந்து செஞ்சுருந்தேன், அதை வச்சு தோசையும் போட்டு சாப்பிட்டாச்சு. சரி, சமைக்கிற வேலை வந்து இல்லை அப்படின்றதுனால இட்லிக்கு வந்து மாவு வந்து மாவு காலி ஆயிடுச்சு, அதனால் வந்து ஊற வச்சுருந்தேன். அப்புறமா வந்து தம்பியை வந்து கொஞ்சம் கபோர்டில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ண சொன்னேன். அதனால வந்து தம்பி வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து எடுத்து விளையாட்டாக வந்து போட்டுட்டு இருந்தார். அதுக்குள்ளே வந்து உளுந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்து தான் வந்து போடுவேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு உரல் வந்து அரிசி போடுவேன். நான் எப்போவுமே வந்து கடை அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அரைச்சாச்சு, மாவும் வந்து கரைச்சி வச்சுட்டேன். நான் எப்போவுமே வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ண மாட்டேன். சில்வரு அந்த மாதிரி வந்து ட்ரெடிஷ்னலாக எதனா இருந்தால் சில்வர் தான் முக்கால்வாசி வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மாவு வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுட்டேன். நைட்டுக்கு எப்படி இருந்தாலும் செய்ய முடியாது, புளிக்காது. அதனால் வந்து வேறு எதனா தான் டிஃபன் வந்து பிளான் பண்ணணும். மஞ்சள் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். கிரைண்டர் எல்லாம் வந்து ஒரு பக்கம் கழுவி அதுவும் வந்து கையோடு வந்து முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஈவினிங்காக வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கு தாங்க வந்து கோலம் வந்து போட்டிருந்தேன், ஓகேன்ற மாதிரி தான் இருந்தது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்ததும் பசங்க வந்து லைட்டாக பசிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம் சிப்ஸு, கார்ன் இதெல்லாம் வந்து நான் வீட்டிலேயே வந்து பொரித்து கொடுப்பேன். அந்த மாதிரி தான் வந்து வீட்டில் ஸ்நாக்ஸ் வந்து வெங்காயம் வத்தல் பொரித்து கொடுத்துட்டு நைட்டு டின்னருக்கு வந்து உப்புமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவை ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகா தான் இருந்தது, அதனால் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கப்புறமா வந்து கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வந்து உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடணும். மஞ்சள் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் எடுத்து நம்ம இந்த ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் எல்லாம் வந்து கழுவி வேக வைக்க வேக வைக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு காயறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
மார்ச் ஃபஸ்ட்டு வீக் போல் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கழுவி வேக வச்சுருந்தேன். நைட் உப்புமா சாப்பிட்டுட்டு இந்த டே வந்து முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.